இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான பெண்கள் சந்திக்கிற பிரச்சனையில் ஒன்று தான் irregularperiods. Irregularperiods வர்றதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இது ரெண்டும் தான். இது போக தைராய்டு கிளாண்டில் பிரச்சனை இருக்கவங்களுக்கும், யார் யாருக்கெல்லாம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கோ இவங்களுக்கும் irregularperiods அப்படிங்கிறது ரொம்ப காமனான ப்ராப்ளமாக இருக்குது. இந்த வீடியோவில் இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கான சொல்யூஷன் என்னன்னு நம்ம பார்க்கலாம். கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு பவுடராக்கி வச்சுக்கோங்க. அந்த பவுடரில் ஒன் ஸ்பூன் எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒரு டம்ளராக வற்ற விடுங்க. வற்ற விட்டுட்டு அதை வடிகட்டிட்டு அதில் கருப்பட்டி சேர்த்து நீங்கள் வாரத்தில் மூணு நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து நார்மல் ஆகிடும். நாட்டு மருந்து கிடைக்கிற கழற்சிக்காயில் ஒரு பத்து எடுத்துக்கோங்க. அதை உரிச்சிங்கன்னா உள்ளே ஒரு பருப்பு மாதிரி இருக்கும். அதையும் மிளகையும் பத்து மிளகு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து கழற்சிக்காய் எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து பவுடர் பண்ணி அதை மோரில் கலந்து வீக்லி த்ரீ டேஸ் அப்படின்னு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் இந்த irregularperiods அப்படிங்கிறது சரியாயிடும். Even six months one year periods வராதவங்க கூட இந்த கழற்சிக்காயை ட்ரை பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பப்பாளிக்காய். இந்த பப்பாளிக்காயை வாங்கி நல்லா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வீட்டில் சுரக்காவை வேக வச்சு அவிச்சு தாளிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பப்பாளி காயை வேக வச்சு தாளித்து அதில் மிளகு தூள் போட்டு மதியான சாப்பாட்டுக்கு பதிலாக நீங்கள் சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப மாதக்கணக்காக பீரியட்ஸ் ஆகாதவங்க கூட தொடர்ந்து மூணு நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா பீரியட்ஸ் உங்களுக்கு வந்துடும். நான் சொன்ன டிப்ஸில் எந்த ஒன்று உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.